பாட்டி, அம்மா தான் கால் பண்றாங்க.
பேசு கிருஷ், என்னன்னு கேளு.
அப்புறம் நான் உன்கிட்ட முக்கியமா ஒன்னு சொல்ல கால் பண்ணேன். உன்னை பாக்குறதுக்கு முத்துவும் மீனாவும் அங்க வரா. பாட்டி கொஞ்சம் கடலை கொடுத்துருக்காங்க, அதை எடுத்துக்கிட்டு வராங்க அவங்க.
ஓ,
இங்க பாரு, அவங்க வந்தாங்கன்னா நம்ம சரிதாக்காவோட வீடு பக்கத்து தெருவுல இருக்குல்ல, அங்க அனுப்பு அவனை.
ஏன் இதெல்லாம்?
மா, அவங்க ரெண்டு பேர் எப்படியாச்சும் அவனை இந்த அக்கா வீட்டுக்கு அனுப்பு.
சரி, அவங்க வந்து கிருஷ் எங்கன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்?
சொந்தக்காரங்க. ரொம்ப நல்லா இருக்கு ரவி.
Thanks அண்ணி.
பரவாயில்லடா, இது கூட சூப்பர். புது டேஸ்டா இருக்கு ரவி, ரொம்ப நல்லா இருக்கு. ரவி, இதே நம்ம ஒரு பிசினஸா பண்ணலாம்ல?
எதை?
இந்த மாதிரி பர்ஃபி செஞ்சு சேல் பண்ணலாம்.
நம்ம ஊர்ல எல்லாம் ஃபாரின் சாக்லேட்டு.
இவங்களுக்கெல்லாம் எதுக்கு கொடுக்கணும்? இதெல்லாம் நமக்காக தானே செஞ்சது.
ஆ
ஏதோ டேஸ்ட் கொண்டு கொடுத்தா ஓகே. இவங்க யாருக்கே எங்களுக்கு அது போதும். இங்க பாரு, இவங்க கிட்ட எல்லாம் எதுக்கு கேக்குற? அதான் இவங்க கூட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லியாச்சுல. நானும் அப்படிதான் இருக்கேன். உங்ககிட்ட இருந்து எனக்கு எதுவுமே வேண்டாம் இருக்கேன். இவங்க ஒழுங்கா பேச சொல்லுங்க. ஆமா, இவ பெரிய மகா. போதும் போதும் போதும்.
போதும்ல? ம்.
ம் சரி, நான் போயிட்டு வரேன். சுதி, இப்பதான். சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா. ஸ்ருதி, என்ன பர்ஃபி பிசினஸ் பண்ண சொன்னதுக்கு நீங்க ரெண்டு பேரும் நடிக்க போலாம். இப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்களே.
அப்படிலாம் நான் விட மாட்டேன். ஏதோ நீங்க எல்லாம் சொன்னீங்கன்னா இந்த ஆக்டிங்க நான் பண்ணிட்டு இருக்கேன். இல்லன்னு வச்சு
ஏய், அது என் அம்மாடி.
ஏன் அம்மாவாவே இருந்தாலும் சரியா இல்லைன்னா நான் அதான் பண்ணுவேன். சரி, மீனாக்கு போய் பர்ஃபியை கட்டி கொடு. நான் பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்ல. மாத்திரை மருந்தெல்லாம் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்டா சரியாயிடும். அம்மா, நீங்க எங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நாங்க ரெண்டு பேரும் வந்து பாத்துருப்போம்ல.
அவன்
ஸ்கூல் போயிருக்கணுமா? நான் ஸ்கூல் விட்டுருக்குமே, அதான் அவனை அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்தோம். ஆச்சுல, அதான் அப்படியே பார்த்துட்டு கொடுத்துட்டு போலான்னு வந்தோம். இந்த பாருங்க, இது என் தம்பி வீட்லயே பண்ண கடலை மிட்டாய். இதை அப்படியே கிருஷ்ணன் தானே கொடுத்துருங்க.
கிருஷ் எங்கம்மா?
இந்த நர்ஸை பாத்துக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
மா, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பட்டுங்களா?
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
ம்.
வந்து பார்த்துக்க முடியாதா? ஆள் வச்சு தான் பார்க்கணுமா? நல்ல கதையா இருக்குமா அது?
அது அவளுக்கு அங்கே வேலை இருக்குது, அதான்.
என்னம்மா நீங்க? அம்மா அவன் பையனோட வேலை முக்கியமா போச்சாம்மா உங்களுக்கு?
இதெல்லாம் ரொம்ப
இவங்க என்ன பண்ணுவாங்க பாவம், பொண்ணு வந்து பார்க்கணும் தான் இவங்களுக்கு ஆசை இருக்கும். ஆனா அந்த பொண்ணு தான் நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு. அதுவும் கிருஷ் பாவம், சின்ன பையன், அவன் எதிர்காலம் என்ன வருது? நாங்களும் கொஞ்ச நாள் கழிச்சதுக்கு அப்புறம் தான் இதை பத்தி பேசலாம்னு நினைச்சோம். ஆனா இதுக்கு மேல லேட் பண்றது சரியில்லம்மா.
இன்னைக்கு கிருஷ் மட்டும் இல்லைன்னா நான் தண்ணியில மூழ்கி போயிருப்பேன். அவனால தான் நான் இப்ப உயிரோடவே இருக்கேன். அப்பவே
அப்படி
அம்மா, நாங்க ஏதோ கிருஷ் மேல பரிதே இருக்கு.
அதை மாத்தி அப்பா அம்மான்னு கூப்பிடணும்னு நாங்க நினைக்கிறோம், அவ்வளவுதாம்மா.
அம்மா, நான் கிருஷ்ண நல்லா பாத்துப்பேம்மா.
நல்லா அம்மாவா இருப்பாம்மா, அதுக்கு நான் கேரண்டிமா.
அம்மா, இவரும் சின்ன வயசுல இருந்து அம்மா பாசம் கிடைக்கும். எங்க முதல் குழந்தை கிருஷ்ணாமா, அது என்னைக்கும் மாறாது.
அம்மா, நாங்க எங்களோட விருப்பத்தை சொல்லிட்டோம், நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல தம்பி.
சட்டு பொண்ணு ஒரு முடிவு சொல்லுங்க.
எங்க அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. நம்ம விருப்பத்தை சொல்லிட்டோம், அவங்க கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா?
முடிவா சொல்லுங்க. கிறிஷுக்கு நாங்க இருக்கிறோம், நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. ஆ, நீங்க வேற இப்ப உடம்பு முடியாம இருக்கிறீங்க.
நாங்க போயிட்டு வரோம்.
சரிம்மா.
ஹலோ, சொல்லுமா.
ஆ கல்யாணி, ஆமா சொன்னாங்க, கிறிஷ தத்து எடுத்துக்கவான்னு கேட்டாங்க.
அவங்க அங்க வந்தாங்களா? வாங்க. அவங்கள நீ திட்டி அனுப்ப வேண்டியதானே?
நான் எதுக்குடி அவங்கள திட்டணும்? அவங்க நியாயமா தானே பேசினாங்க.
என்னது?
அதானே, இத்தனை நாள் நீ கடமையானதான் அவனை வந்து பார்த்துட்டு போன. ஆனா muthumeena அப்படி இல்ல.
அம்மா, இப்ப நீ எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க?
நான் சொன்னாதான் உன் பையன் கிறிஷ்ன்னு ஊருக்கே தெரியும்.
அம்மா, என்ன இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காத. அவங்க கிட்ட முடிவா சொல்லிடு, கிறிஷ கொடுக்க முடியாதுன்னு.
அதை எப்படி நான் சொல்ல முடியும்?
அதானே.
ஏய், என்னடி நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
போதுமா, அப்படித்தானே என்னையும் ஒரு வாழ்க்கையில தள்ளி விட்ட.
வெளியில அவங்க எல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த பையனை இங்க கூட்டிட்டு வருவோம்னு வெளியில அங்கிள் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
விடுமா, எதையோ பண்ணிட்டு.